மார்ச் பதினான்கு, தவக்காலம் நான்காம் வாரம் வியாழன். முதல் வாசகம். உம் மக்களுக்கு தீங்கிழைக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளும். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், பிரிவு முப்பத்தி இரண்டு, இறை சொற்றொடர்கள் ஏழு முதல் பதினான்கு வரை. அந்நாட்களில் சீனாய் மலையில் ஆண்டவர் மோசேயை நோக்கி, இங்கிருந்து இறங்கிப்போ, நீ எகிப்திலிருந்து நடத்தி வந்த உன் மக்கள் தங்களுக்கு கேடு வருவித்து கொண்டனர். நான் கட்டளையிட்ட நெறியிலிருந்து இதற்குள்ளாகவே விலகி அவர்கள் தங்களுக்கென ஒரு கன்றுக்குட்டியை வார்த்து கொண்டார்கள். அதற்கு வழிபாடு செய்து பலியிட்டு, இஸ்ரேலே, எகிப்து நாட்டினின்று உன்னை நடத்தி வந்த தெய்வங்கள் இவையே என்று கூறிக்கொள்கிறார்கள் என்றார். மேலும் ஆண்டவர் மோசேயிடம், இம்மக்களை எனக்கு தெரியும், வணங்கா கழுத்துள்ள மக்கள் அவர்கள். இப்போது என்னை விட்டுவிடு. அவர்கள் மேல் என் கோபக்கனல் மூண்டிருப்பதால் நான் அவர்களை அழித்தொழிக்கப் போகிறேன். உன்னையோ பேரினமாக்குவேன் என்றார். அப்போது மோசே தம் கடவுளாகிய ஆண்டவர் முன் மன்றாடி, ஆண்டவரே, மிகுந்த ஆற்றலோடும் வலிமை மிகு கரத்தோடும் நீர்தாமே எகிப்து நாட்டிலிருந்து கொண்டு வந்த உம் மக்களுக்கு எதிராக உம் கோபம் மூள்வது ஏன்? மலைகளில் அவர்களை சாகடிப்பதற்கும் மண்ணிலிருந்து அவர்களை அழித்தொழிப்பதற்குமாகவா வஞ்சகமாய் ஆண்டவர் அவர்களை கூட்டிச் சென்றார் என்று எகிப்தியர் சொல்ல இடம் தருவானேன்? உமது கடுஞ்சினத்தை விட்டுவிட்டு உம் மக்களுக்கு தீங்கிழைக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளும். உம் அடியாராகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரேலையும் நினைந்தருளும். நான் உம் வழிமரபினரை விண்மீன்கள் போல் பெருகச் செய்வேன். நான் வாக்களித்த இந்நாடு முழுவதையும் உன் வழிமரபினருக்கு அளிப்பேன். அவர்கள் அதை என்றென்றும் உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் என்று நீராகவே அவர்களுக்கு ஆணையிட்டு அறிவித்துள்ளீரே என்று வேண்டிக் கொண்டார். அவ்வாறே ஆண்டவரும் தம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தம் மக்களுக்கு செய்யப்போவதாக அறிவித்த தீங்கை செய்யாது விட்டுவிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் நூற்றி ஆறு, பத்தொன்பது முதல் இருபது, இருபத்தொன்று முதல் இருபத்திரண்டு மற்றும் இருபத்தி மூன்று. பல்லவி. ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூரும். அவர்கள் ஓரேபில் ஒரு கன்றுக்குட்டியை செய்து கொண்டனர். வார்ப்புச் சிலையை விழுந்து வணங்கினர். தங்கள் மாட்சிக்கு பதிலாக புல் தின்னும் காளையின் உருவத்தை செய்து கொண்டனர். பல்லவி. ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூரும்.
தங்களை விடுவித்த இறைவனை மறந்தனர். எகிப்தில் பெரியன புரிந்தவரை மறந்தனர். காம் நாட்டில் அவர் செய்த வியத்தகு செயல்களை மறந்தனர். செங்கடலில் அவர் செய்த அச்சுறுத்தும் செயல்களையும் மறந்தனர். பல்லவி. ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூரும். ஆகையால் அவர்களை அவர் அழித்து விடுவதாக கூறினார். ஆனால் அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மோசே அவர் முன் உடைமதில் காவலர் போல் நின்று அவரது கடுஞ்சினம் அவர்களை அழிக்காதவாறு தடுத்தார். பல்லவி. ஆண்டவரே, உமது இரக்கத்திற்கேற்ப என்னை நினைவு கூரும்.
நற்செய்தி வாசகம். உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களை நோக்கி கூறியது: என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது. என்னை பற்றி சான்று பகர வேறு ஒருவர் இருக்கிறார். என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும். யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கு சான்று பகர்ந்தார். மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல, நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதை சொல்கிறேன். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு. நீங்கள் சிறிது நேரமே அவரது ஒளியில் களிகூர விரும்பினீர்கள். யோவான் பகர்ந்த சான்றை விட மேலான சான்று எனக்கு உண்டு. நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களே அச்சான்று. நான் செய்து வரும் அச்செயல்களே தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்பதற்கான சான்றாகும். என்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகர்ந்துள்ளார். நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதுமில்லை, அவரது உருவை கண்டதுமில்லை. அவரது வார்த்தையும் உங்களுக்குள் நிலைத்திருக்கவில்லை. ஏனெனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை. மறைநூல் வழியாக நிலைவாழ்வு கிடைக்கும் என எண்ணி அதனை துருவி துருவி ஆய்ந்து பார்க்கிறீர்களே, அம்மறைநூலும் எனக்கு சான்று பகர்கின்றது. வாழ்வு பெறுமாறு என்னிடம் வர உங்களுக்கு விருப்பமில்லை. மனிதர் தரும் பெருமை எனக்கு தேவையில்லை. உங்களை எனக்கு தெரியும். உங்களிடம் இறை அன்பு இல்லை. நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன். ஆனால் என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவர் தம் சொந்த பெயரால் வருவாரானால் அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். கடவுள் ஒருவரே. அவர் தரும் பெருமையை நாடாது ஒருவர் மற்றவரிடமிருந்து பெருமை தேடிக்கொள்கிறீர்களே, உங்களால் எப்படி என்னை நம்ப இயலும்?
தந்தையின் முன்னிலையில் உங்கள் மேல் குற்றம் சுமத்தப் போகிறவன் நான் என நினைக்காதீர்கள். உங்கள் சார்பாக நிற்பார் என நீங்கள் எதிர்பார்க்கும் மோசேயே உங்கள் மேல் குற்றம் சுமத்துவார். நீங்கள் மோசேயை நம்பியிருந்தால் என்னையும் நம்பியிருப்பீர்கள். ஏனெனில் அவர் என்னை பற்றிதான் எழுதினார். அவர் எழுதியவற்றை நீங்கள் நம்பவில்லை என்றால் நான் சொல்பவற்றை எவ்வாறு நம்பப் போகிறீர்கள்? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நன்றி மறப்பது நன்றன்று. இஸ்ராயல் மக்களை எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து கடவுள் மோசே வழியாக மீட்டெடுத்து, அதுவும் பத்து வாதைகளை அனுப்பி, பத்து வாதைகள் என்று சொல்லுகின்ற பொழுது பத்து அதிசயங்களை செய்து அங்கே அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கடவுள் கொண்டு வருகின்றார். ஆனால் கடவுள் தங்களுக்கு செய்த இந்த அதிசயத்தை எல்லாம் மறந்து இந்த மக்கள் செய்கின்ற காரியத்தை பாருங்கள். அதைத்தான் முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். தங்களுக்கென்று ஒரு கன்றுக்குட்டியை செய்து, இதுதான் எகிப்திலிருந்து எங்களை அழைத்து வந்த தெய்வம் என்று சொல்லி அதை வழிபடுகின்றன. கடவுள் வேதனைப்படுகின்றார். எவ்வளவு அன்பு செய்தேன், எவ்வளவு ஆசையாய் உங்களை எகிப்திலிருந்து கூட்டி வந்தேன், ஆனால் நான் செய்த நன்மைகளை மறந்து நன்றி கெட்டவர்களாக இப்பொழுது இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி கடவுள் மோசே வழியாக தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்த. ஆம், கடவுள் நமக்கு நன்மை செய்தார் என்றால் அதற்கு ஏற்ப நாம் நன்றிக்குரியவர்களாக வாழ வேண்டும். நம்முடைய செயல்கள் அதற்கு ஏற்ப அமைய வேண்டும். இன்றைய வாழ்க்கையிலே கடவுள் நமக்கு ஏராளமான நன்மைகளை செய்திருக்கின்றார். எத்தனையோ நன்மைகள், எத்தனையோ அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்திருக்கின்றார். நாம் இந்த இஸ்ராயல் ஜனங்களைப் போல, இந்த இஸ்ராயல் மக்களைப் போல நன்றி மறந்தவர்களாய் அல்லாமல் நன்றி உள்ளவர்களாய் நம்முடைய செயலில் கடவுளின் பிள்ளைகளாய் வாழ்ந்து காட்ட வேண்டும். அது எப்படி என்று சொல்லி நற்செய்தி வாசகத்திலே இயேசு அழகாக ஒரு சிறிய பாடத்தை, எடுத்துக்காட்டை நமக்கு சொல்லித் தருகின்றார். ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், எனக்கு சான்று பகர்கின்றவர் யோவான், யோவான் எனக்கு சான்று பகர்கின்றார். ஒன்று. இரண்டாவது, தந்தை எனக்கு சான்று பகர்கின்றார். இரண்டாவது. மூன்றாவது, இறைவாக்கு நூல்கள், மறை நூல் எனக்கு சான்று பகர்கிறது என்று சொல்லுகின்றார். நான்காவது, என்னுடைய செயல்களே எனக்கு சான்றாக அமைகிறது என்று சொல்.
அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடவுள் செய்த நன்மைகளுக்கு நன்றியுள்ளவர்களாய் வாழ இந்த நான்கு வகையான ஒரு உத்திகளையும் நாம் கையாண்டு பார்க்கலாம். அருமையானவர்களே, முதலாவதாக யோவான் இயேசுவுக்கு சான்று பகர்ந்தார். இதோ நாம் நல்லவர்கள் என்பதற்கு நம்மை சுற்றி வாழ்கின்ற மனிதர்களில் ஏதாவது ஒரு மனிதர் சான்று பகர வேண்டும். பலர் நம்மை மோசமானவர்கள் என்று சொல்லலாம், பரவாயில்லை. ஆனால் என்னை சுற்றி ஏதாவது ஒரு மனிதன் நான் நல்லவன் என்று சொல்லுவானா என்று கேட்டு பாருங்கள். இது முதலாவது. இரண்டாவது, நம்மை படைத்த கடவுள். விண்ணை நோக்கி பாருங்கள். பார்த்துவிட்டு என்னை படைத்த கடவுள் எனக்கு சான்று பகர்வாரா என்று யோசித்து பாருங்கள். இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று இயேசுவை பார்த்து விண்ணக தந்தை சொல்லுவதைப் போல நம்மை பார்த்து இவரே என் அன்பார்ந்த மகன் என்று சொல்லி அன்பொழுக சொல்வாரா என்று யோசித்து பார்க்கலாம். மூன்றாவது, மறைநூல். விவிலியத்தை திறந்து வாசியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசியுங்கள். அந்த வார்த்தைகள் சொல்லும் உங்களுடைய செயல்கள், உங்களுடைய வாழ்க்கை நலமாக செல்கிறதா இல்லை தீமையான வழியில் செல்கிறதா என்று சொல்லி. நான்காவதாக, நம்முடைய நற்செயல்களை. ஒரு செயலை நீங்கள் செய்யுங்கள். செய்துவிட்டு அந்த இரவு இந்த செயலை குறித்து தியானியுங்கள். நான் செய்தது சரியா தவறா? உண்மையிலேயே நீங்கள் செய்த செயலை உங்களை தீர்ப்பிடும். நீங்கள் நல்லவர்கள், இல்லை நீங்கள் தீயவர்கள் என்று சொல்லி. எனவே நன்றி மறந்தவர்களாய் அல்லாமல் இறைவன் நமக்கு செய்த நன்மைகளையெல்லாம் நினைத்து பார்த்து கடவுளுக்கு நன்றி உள்ளவர்களாய் வாழ நாம் கற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? எங்களை படைத்த அன்பு கடவுளே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த உலகத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ நன்மைகளை நீர் செய்திருக்கிறீர். உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் பல நேரங்களில் நீர் செய்த நன்மைகளை மறந்து இஸ்ராயேல் மக்களைப் போல நன்றி மறந்தவர்களாயிருக்கின்றோம். எங்களுக்கு பிரியமான காரியங்கள், இவ்வுலக காரியங்களை பார்க்கின்ற பொழுது உம்முடைய அன்பை மறந்து உலக காரியங்களின் பின்னால் ஓடிச் சென்று இருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. நாங்கள் உமக்கு நன்றிக்குரியவர்களாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாகவும் விண்ணக தந்தைக்கு பிரியமுள்ள பிள்ளையாகவும் வாழ அருள்தாரும். ஆமேன்.